ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அடுத்ததாக நம்ம சௌந்தர்யலஹரியில பார்க்க போற ஸ்லோகம் பத்தொன்பதாவது ஸ்லோகம். முகம் பிந்தும் கிருத்வா குச்சைகம் மதஸ்தஸ்ய தததோ அப்படிங்கிற ஸ்லோகம். பதவியும் பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. சரி, இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணதுல நமக்கு என்ன பலன்? இப்ப நான் சொன்ன இந்த பதவியும் பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா, இதுக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்த்தா, இந்த பன்னெண்டுல ஜாதகத்துல வந்து பன்னெண்டுல கேது இருக்கிறவாளுக்கெல்லாம் அடுத்த ஜென்மா கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவா. இப்போ ஜென்மாந்திர கணக்குன்னு ஒண்ணு உண்டு. ஏழு ஏழு நாற்பத்தொன்பது ஜென்மா கணக்கு உண்டு. இப்ப அந்த ஜாதகர் வந்து இது எத்தனாவது ஜென்மால இருக்கா அப்படிங்கிறத வந்து கணக்கெடுத்து பார்க்கக்கூடிய ஒரு கணக்கு உண்டு. இப்ப அந்த கணக்கை வந்து ரொம்ப முதிர்ச்சியானவா நல்ல வசந்தன் மாதிரி உள்ளவா மட்டும்தான் அதை பார்க்க முடியுமே தவிர எல்லாராலையும் பார்க்க முடியாது. சரி, இவன் எத்தனாவது ஜென்மால இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஒரு இது பார்க்கணும் அப்படின்னா நமக்கு அதுவும் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவ அவளுடைய பூர்வ புண்ணியஸ்தான கணக்கு தான் வந்து இந்த ஜென்மாவோடைய ஜாதகமே. இதை வச்சுதான் இப்ப இந்த ஜென்மால நம்ம வந்து என்னென்ன பண்றோமோ, பாவமோ சரி புண்ணியமோ சரி, நம்ம அனுபவிக்கிற கர்மாக்களும் அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பன்னெண்டுல கேது இருக்கிற வாழ்க்கை இது எத்தனாவது ஜென்மா அப்படின்றது தெரியாம இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு வந்து இதுக்கப்புறம் அம்மா வயிற்றுல வந்து மீண்டும் கர்ப்பத்வாரம் அடைய மாட்டான். ஆனா அம்மா வயிற்றுல பிறப்பானே ஆமணருக்கு என்ன குடிப்பானேன்னு அந்த நாள்ல பாட்டி எல்லாம் சொல்லுவா. இனி அம்மா வயிற்றுல பிறக்காம முக்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். சரி, இதை தவிர வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு நாட்டு தலைவனோ இல்ல தலைவியோ, ஒரு தலைமை பதவியில இருப்பவாளோ யாரா இருந்தாலும் சரி, அவளும் நியாயமா நடந்துட்டு அவளுக்கு கீழே உள்ளவாளையும் வந்து நியாயமா நடக்கக்கூடிய ஒரு தகுதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். ஒருத்தர் வந்து இப்ப தலைமை பதவியில இருக்காங்கன்னா அவளுக்கு கீழே இருக்கிறவாளை அவ கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு போகணும். எப்படி எடுத்துட்டு போவா? நம்ம அவளும் வந்து தர்மமா போயின்னு இருக்கணும், கீழே ஒரு வாழும் அதே மாதிரி அவளுக்கு சார்ந்து தர்மமா நடக்கணும். இது வந்து ஒரு ஒரு இடத்துலயும் சரி, அது எந்த நிலையில இருக்கிறவாளும் சரி, அரசியல் இருக்கிறவாளும் சரி, ஆபீஸ்ல பதவியில இருக்கிறவாளும் சரி, எந்த நிலையில இருக்கிறவாளும், ஒரு தொழிலாளியா இருக்கிறவாளும் சரி, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு முதலாளியா இருக்கிறவாளும் சரி, எல்லாருக்குமே அவளும் நியாயமா நடந்துட்டு அவளுக்கு கீழே இருக்கிறவாளையும் வந்து நியாயமா நடத்தி கொண்டு போகக்கூடிய திறமையை உருவாக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். ஒரு மிருகமே பணியுமா இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு உக்காந்தா மிருகங்களே பணியுமாம். அப்படி இருக்கும் பட்சத்துல மனுஷனான ஆறறிவு உள்ள மனுஷனுக்கு வந்து இதை நல்ல வழியில எடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். சரி, இந்த ஸ்லோகத்தை எப்படி நம்ம பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா, தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு அவ அவளுக்கு தேவை என்னவோ அதை பார்த்துட்டு தொடர்ந்து இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி முப்பது ரூபா ஒரு நாளைக்கு பாராயணம் பண்ணிட்டு பாயசம் பண்ணிட்டு வந்து பாயசம் பண்ணிட்டு எந்த பாயசமா இருந்தாலும் சரி, வெள்ளை பாயசமா இருந்தாலும் சரி, ஷீராப்தி பாயசம், அந்த பால் பாயசமா இருந்தாலும் சரி, அதை பண்ணிட்டு அதுல சொட்டு தேனை விட வேண்டியது. தேனை விட்டு பாயசமும் அதோட சேர்ந்து கொஞ்சம் வந்து மாதுளம்பழம், மாதுளம்பழத்தை ஒரு பழத்தை உரிச்சு வச்சுக்க வேண்டியது. இதை வச்சுட்டு நைவேத்தியமா இதை பாராயணம் பண்ணிட்டு இதை வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதமா எடுத்துக்கும் போது இந்த தகுதி எல்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயமான ஒண்ணு. சரி, ஒரு ஒரு ஸ்லோகமும் வந்து நம்ம எடுத்து ஆராய்ந்து மக்களுக்கு நல்ல வழியில அவளுக்கு பயன் அடையணுங்கிற ஒரே நோக்கத்தோட இதை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அவளுக்கு வந்து ஜாதகப்படியும் பயனாகும். ஜாதகம் இல்லாம தனியா அவளுக்கு வந்து இந்த காரியம் நடக்கணும், இந்த நோக்கம் நமக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற நினைக்கிறவா இந்த ஸ்லோகங்களை பரட்டி பார்க்கும்போது எது அவளுக்கு தோதா இருக்கோ அதை கையில எடுத்து அவ வந்து அன்னை தேதிக்கு பாராயணம் பண்ணும்போது இதை நிச்சயமா நடத்தி கொடுப்பா, அதுக்குண்டான பலனை கொடுப்பா அப்படிங்கிறது அம்பாளுடைய சர்வ நிச்சயமான ஒரு அனுகிரகமான ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். தேவி ஸ்லோகங்களே தலை சிறந்த ஸ்லோகம் தான் இந்த சௌந்தர்யலஹரி. அதனால்தான் இதை எடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு, அவ்வளோ பலன்கள் இருக்கு. எல்லா அர்த்தமும் எல்லா பலன்களும் இந்த நேரத்துல வந்து நம்மளால எடுத்து சொல்ல முடியாதுன்றதுனால நேரம் கம்மி. அதனால முக்கியமா என்ன தேவை, இப்போ காலகட்டத்துக்கு என்ன தேவை, அதை வந்து எடுத்து சுருக்கி மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரே நோக்கத்துல இந்த இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் பாராயணம் பண்ணி பாருங்க, அபரிமிதமான பலன் அடைவீர்கள்.